எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளவு ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்ணன் சும்மா ஆமா, அந்த ஸ்பீட்லயே தான் இருப்பார். பரபர பரபர பரபரன்னு வந்துட்டு இருப்பார். அந்த ஒரு தடவை நம்ம பார்த்தோம்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா பரபரப்பரன்னு அந்த லைட் இந்த லைட் அந்த கேமரா அதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் கிரௌடு அப்படி எல்லாம் பயங்கரமா அப்படி போய்கிட்டு இருக்கு. நேரா போயிட்டு நேரா வந்துட்டு நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேங்க. ஓ ஷூட்டிங் எங்க கேமரா சார் கேமரா சார் எங்க ஆர்வம் சார் இந்த மாதிரியே இருப்பார். பரபர பரபரன்னு இருப்பாரு.
மேம், ஒரு ஸ்மால் கொஸ்டின் மேம். இப்பவும் எங்க கண்ணுக்குள்ளேயே இருக்கீங்க. ஆஹ் திவ்யா காதல் கொண்டேன் மறக்கவே முடியாது யாராலையும். உங்களை தமிழ் மூவிஸ்ல வந்து நாங்க இன்னும் நிறைய பார்க்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபேன்ஸ்க்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதுதான் சொல்லணும் that you know that this is what keeps me going. The love uh, that I'm getting in this uh, uh, in Tamil industry uh, is the love that uh, keeps me going, keeps that makes me uh, uh, feel uh, good every day. I wake up with the good feeling that I have so much and so many people loving me. I'm uh, trying my best to keep up to it, and thank you so much for everything. Thanks. Vanakkam, good evening. Um, Seeran, it's a true life uh, story and uh, with a strong message. Other that was the core that uh, made me say uh, yes for the film, even though it's a guest appearance for like a small role, but uh, um, the base of the film was very strong and uh, uh, very motivating uh, script uh, uh, written by um, James Karthik, and uh, I think he has done brilliant uh, as a co-star and as a producer. Thank you. Thank you for uh, having me. It was wonderful working with everyone. Uh, thanks to the director, the cameraman, um, all the respected artists here. And uh, it was wonderful working with Inya, uh, Krisha, though we didn't have uh, uh, anything like uh, some uh, major space uh, to share uh, on the screen, but it was wonderful knowing everyone over here. Thank you. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா வந்திருக்க chief guest director sir Rajesh sir, Naren அண்ணன், எல்லாருக்கும் நல்ல ஒரு பெரிய படத்துக்கு நல்லா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Thanks. எங்கள் படத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. சீரன் மிக சீக்கிரம் வர நாலாம் தேதி வந்து சீறி பாயும். ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க டைரக்டர் சார். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகா எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர் மனுஷன்.
ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் போனோம்னா சொல்லுவார், சாப்பிட்டீங்களா, ஓகே, என்ன பேமெண்ட், இந்த பேமெண்ட், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, நாங்கள் வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நல்லா அன்பா கொடுத்து அனுப்பிச்சுக்கிற ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் கார்த்தி சார். ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பிறகு அண்ணன் துரைண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க, உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க, நான் வந்து கீழே தங்கியிருந்தேன். அண்ணன் வந்து அசினேட்டரா ட்ரை பண்ணாரு, நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன். அப்பயே வந்து இதே ஸ்பீடு தான். எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளவு ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரண்ணன் சும்மா ஆமா அந்த ஸ்பீட்லயே தான் இருப்பார். பரபர பரபர பரபரன்னு வந்துட்டு இருப்பார். அந்த ஒரு தடவை நான் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கன்னா பரபரப்பரன்னு அந்த லைட் இந்த லைட் அந்த கேமரா அதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் கிரௌடு அப்படி எல்லாம் பயங்கரமா அப்படி போய்கிட்டு இருக்கு. நேரா போயிட்டு நேரா வந்துட்டு நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேங்க, ஓ ஷூட்டிங் பார்க்க எங்க கேமரா சார் கேமரா சார் எங்க ஆரம்பம் சார் இந்த மாதிரியே இருப்பாரு, பரபர பரபரன்னு இருப்பாரு. உண்மையிலேன்னு துரணை வந்து அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய உழைப்பு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, அவருடைய ஸ்பீடு வந்து படத்துலயும் இருக்கு. அவருடைய நிதானம், வேகம், விவேகம் ரொம்ப அழகா வந்து படத்துல காமிச்சிருக்காரு. எந்த இடத்துல காமெடி வைக்கணும், எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும், எந்த இடத்துல சாங் வைக்கணும், ரொம்ப அழகா சூப்பரா பண்ணியிருக்காரு. திரைக்கதையா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. பிறகு கேமராமேனு பாஸ்கர் சார், அவருக்கும் டைரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்ப இந்த குட்டி குட்டியா ஒரு லவ் வரும், ரொம்ப அழகான ஒரு லவ். அப்படி பேசிட்டே இருப்பாங்க. என்ன சார் நீங்க சொன்னது இல்லை, நான் எங்க சொன்னேன், இது இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு போயிட்டு பாரு. ப்ரொடியூசர் வருவார், இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க. இனியா மேடம் ரொம்ப மூணு கெட்டப்பு, சோனியா மேடம் ஒரு ரெண்டு கெட்டப்பு, நான் ஒரு ரெண்டு கெட்டப்பு. நான் வந்து டபுள் ஆக்ஷன், டபுள் ஆக்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த சென்றாய ஏன்னா டபுள் ஆக்ஷனா ஒருத்தர் வந்து சின்ன வயசா ஒருத்தர் நடிச்சாரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பாரு, அவரு குண்டாவே போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கமிட் பண்ணாங்க, நான் போய் நடிச்சிட்டேன். நடிச்சதுக்கு அப்புறம் நான் கேட்டேன், என்னண்ணே என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளவு குண்டா போட்டிருக்கீங்களே, நான் பெரிய நானா என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒண்ணும் இல்லை சொல்ற, நம்ம டைலாக் போட்டுக்கலாம். எப்படி நான் டைலாக் போட போறீங்க? அதாவது வந்து எங்க அம்மா வந்து பேசுற மாதிரியா, ஐயோ என் பிள்ளை எப்படி எல்லாம் இருந்தேன், இந்த பாழா போன சுகர் எப்ப வந்துச்சோ அப்ப இருந்து ஒல்லி ஆயிட்டான் அப்படின்னு போட்டாருங்க அவரு. டைலாக் ஒரு டைலாக்ல மாத்தி விட்டாரு. அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து பெரிய டேலண்ட், ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் சாரு, இந்த இப்போ ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே. எல்லா படத்தையும் பத்தி பெருமையா ரொம்ப அழகா எழுதுவீங்க. அதே மாதிரி எங்களுடைய படத்தை பத்தி எழுதுங்கண்ணே, எங்களுக்கு வாய்ப்பு வர்றோம்ண்ணே. சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணா.
நான் ஒண்ணே ஒண்ணு பதிவு பண்ண விரும்புறேன். ஆம், ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி சினிமாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்களா பார்க்க- பார்க்கப்படுறது பாடலாசிரியர்கள், எழுத்தாளர்கள். ஸோ அவங்கள வந்து ஒரு பாடலாசிரியர் ஒரு இசை வெளியீட்டு விழால வந்து ஒரு பாடலாசிரியர் வந்து மேடை ஏறலன்றது வந்து இவ்வளவு நேரம் வந்து கவனிக்கல அவங்க. அது ஒரு இது எனக்காக பேசல, எனக்கு இது நிறைய வாட்டி நடந்திருக்கு. அதே மாதிரி சக பாடலாசிரியர்கள் நிறைய பேரோடும் நிறைய பேருக்கு வந்து இது நடந்திருக்கு. ஸோ அதை ஒரு வாட்டி பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு இசை வெளியீட்டு விழாவில் விழா நாயகர்கள், இசையமைப்பாளர்கள் மேடை ஏறி இருக்காங்களா, பாடலாசிரியர் மேடை ஏறி இருக்காங்களான்னு பார்க்கணும். ஏன்னா இருநூறு பாடல்கள் எழுதினதுக்கு அப்புறம் சூப்பர் ஸ்டாருக்கும் தளபதி எல்லாருக்கும் எழுதினதுக்கு அப்புறமும் நமக்கும் இப்படி ஒரு நிலை இருக்கின்றது. அஹ் பத்திரிகை ஊடக நண்பர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பாடலாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி சில விஷயங்களும் நீங்க எழுதணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ அது ஒரு பதிவு பண்ணணும்னு நினைச்சேன், வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்றபடி திரைப்படம் வந்து ரொம்ப அருமையா வந்திருக்கு. நீங்க பதிவு பண்றது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லனா இன்னைக்கு கூப்பிடலன்றதுக்காக நான் சொன்னேன். ஆ, அவ்வளவுதான். ஆ ஓகே, இல்ல அதான் சொல்றேன். நான் ஒரு ஒரு நட்பு ரீதியாக தான் கேட்கிறேன். நான் எதுவுமே பெருசா உங்களுக்கு சொல்லல. ஒரு பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் எங்களுக்கும் வந்து எங்களுடைய கரியருக்கும் வந்து மிகப்பெரிய உறுதுணையா இருக்கிறவங்க. ஸோ அவங்ககிட்ட இந்த ரெக்வஸ்ட் வைக்கிறேன். இந்த இந்த விழாவுக்காக மட்டும் இல்ல, பொதுவாக எல்லா விழாலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். மூணு பாடலாசிரியர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேரை ஏற்றுவாங்க, ஒருத்தரை மறந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்காகவும் நான் பேசுறேன். புதுமுக பாடலாசிரியருக்காகவும் நான் பேசுறேன், எனக்காகவும் பேசுறேன், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ மற்றபடி படம் ரொம்ப அருமையா வந்திருக்கு. அஹ் பாடல்கள் ரொம்ப அருமையா வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். நேற்று கூட ஒரு பாடல் ரிலீஸ் ஆனது ரொம்ப அருமையான ஒரு அஹ், பாடலா வந்திருக்கு. ஸோ அற்புதமா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு தந்த த- தயாரிப்பாளர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் இயக்குனர் சார் இயக்குனர் சார் வந்து அஹ், இன்னொரு படத்து மூலியமா எனக்கு அறிமுகமானாரு. ஸோ அவர் இந்த படத்துல ரெண்டு பாடல் கொடுத்து ரெண்டு பாடல் கொடுத்தாரு. அதே மாதிரி அவரும் எனக்கு இன்னொரு ரெண்டு படம் ரெஃபர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் இயக்குனர் அவர்களுக்கும் அவரால் எனக்கு இன்னும் ரெண்டு படம் கிடைச்சிருக்கு. ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஸோ இந்த இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஹாய், இங்கே வந்திருக்கிற மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே வணக்கம். So happy to see all here. So October fourth வந்து சீரன் படம் வருது. ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஷூட் பண்ணி. ஸோ என்கிட்ட அவர் சொன்னார், ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஒரு ஒரு ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹோப் you உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் Director sir Durai sir, அதான் அவர் சொன்ன மாதிரி பயங்கர ஃபாஸ்டான ஒரு ஒரு ஒர்க்கர். அவர் பயங்கர அப்படியே ஓடிட்டே இருப்பார். ஸோ ஒரு நல்ல director. And music director Sasidharan sir, அவர் வந்து எனக்கு, ஐ மீன், எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படத்தில் ஒரு சாங் இருக்குது. ஸோ பார்த்தாலே அப்படிங்கிற ஒரு சாங். ஸோ அது அதில் ஒரு பாபா பாஸ்கர் சார் கொரியோகிராஃபியில் ஒரு நல்ல சாங் எனக்கு அமைஞ்சதுக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. And background score Aravind sir, நான் இன்னும் படம் பார்க்கல, பட் கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருப்பான்னு நான் நம்புகிறேன். And D O P sir Bhaskar sir எல்லா ஆங்கிளுமே ரொம்ப அழகாக காட்டியிருக்காரு. அண்ட் யா, ஸோ கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.